ரெடியாடா?
ம்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு என் டாக்குமெண்ட்ரியோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மர்ல தூய்மை பணியாளர்களோட வாழ்வியல் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இந்த டாக்குமெண்ட்ரியின் மூலியமா அவங்களோட வாழ்வியல் முன்னேறும்னு நான் நம்புறேன். கேட் ஓகேவா?
Okay okay.
அ, காட்டு.
ஏய் வண்டியை நிறுத்தாம போயிட்டே இருக்க.
இவ்வளோ ஏ இரு இரு இரு.
நில்லுன்னு சொல்லிட்டே இருக்க, என்ன வண்டியை நிப்பாட்டாம போயிட்டே இருக்க?
ஏண்டி மலரு, நீ வந்து லிஃப்ட் கேட்டா நான் வண்டி நிப்பாட்டணுமா?
லிஃப்டா? உன்னாண்டெல்லாம் எவன் லிஃப்ட் கேப்பான்?
ஆ?
வண்டியில குப்பைய போட்டு எத்துன்னு போறியே, அங்க பாரு, பாத்து எத்துன்னு வரமாட்ட. ரோடு பூரா குப்பைய கொட்டி வச்சிருக்கிற. சரி சரி, வண்டியை ஓரங்கட்டு. நீ இப்போ எந்த குப்பையெல்லாம் கொட்டினியோ அதெல்லாம் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துரு. ஆ
என்னது, நான் க்ளீன் பண்ணுமா?
ஆ
என்ன என்ன உன்ன மாதிரி குப்பைக்காரி நினைச்சேடி?
குப்பைக்காரியா? குப்பைய அள்ளுற நான் குப்பைக்காரி இல்லடி, குப்பைய கொட்டுற நீ தான் குப்பைக்காரி.
எது டியா?
ஆமாண்டி,
ஆஹா, நம்ம டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்கு சரியான ஆள் இவங்க தான். ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணுவோம்.
எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா எவனா இருந்தாலும் திருப்பி மரியாதை கொடுக்க மாட்டேன்.
ஏய், என்ன பகச்சுக்கிட்டு நீ எப்படி இந்த ஏரியால வேலை பாக்குறன்னு பார்த்தலாண்டி.
<laughs> நான் வரலன்னா இந்த ஏரியாக்கு வேற எவனும் வரமாட்டான்.
என்ன மிரட்டுறியா?
மிரட்டல, எச்சரிக்கிறேன்.
ஆமா, இவங்க பெரிய பருப்பு, பெருசா எச்சரிக்கிறாங்களாம்.
ஆ, என்ன அடிச்சிட்ட? எனக்கு மரியாதை தரலனாலே நான் எவனுக்கும் மரியாதை தர மாட்டேன். நீ என்ன அடிக்கவே அடிச்சிட்டியா? உன்ன மவளே, இன்னைக்கு நீ செத்தடி.
ஏய் ரீ தலைமுடி.
உன்னை இப்ப என்ன பண்றேன் பாரு.
ஏய் என்ன என் மேல கை வைக்கிற? ம், இரு, உன்ன என்ன பண்றேன் பாரு.
உன்ன
ஏய்.
ஏய் முடி முடி ஆ ஆ ஆ உன்ன யார் அவன்? ச்சே, என்ன உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன உனக்கு பிடிச்சிருந்தா நாளை ஈவினிங் பார்க்குக்கு வரவும். I love you.
ம்.
டேய் வால் வராடா.
ஆ வராளா?
டேய் பார்க்க வர சொல்லிட்டு ஒளியிற, பேசுடா.
ம். டேய், இப்பெல்லாம் போய் நின்னா love வராதுடா.
ம்
ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அவ ஃபீல் பண்ணுவா.
ம்
அப்ப போய் டக்கு நின்னு வச்சுக்கோயேன், அது லவ்வா மாறிடும்.
ம்
அவள்தான்.
சரி, இவளையாச்சும் உண்மையா love பண்றியா இல்ல?
ம்.
அடிங்க டேய். சை அதெல்லாம் இல்ல. ஆளு சும்மா கும்முன்னு இருக்கா. உஷார் பண்ணிட்டு அப்படியே கழட்டி விட்டுருவேன்.
ம்.
ஆ குப்பல் ரோலா இருந்தாலும் கும்முன்னு இருக்கால.
ஓஹோ! ம். நீ அவள love பண்ணதுக்கு அப்புறம் நான் தான் அவள love பண்ணுவேன்.
ம். ம்.
ஆ.
டேய்.
<laughs>
ஆ.
ஏய் உள்ள போயிட்டாடா.
ஆ.
உள்ள போயிட்டாடா.
எடு, எடு, எடு. ம். வணக்கங்க. என் பேர் கமல். <laughs>
Hi Kamal, how are you?
ம். என்னடா? என்னங்க இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க?
Is there a problem that I talk in English?
No, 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 no.
<laughs>
அப்படி சொல்லங்க. உண்மைய சொல்லுங்க. நீங்க என்ன வேல பார்க்குறீங்க? இங்க ஏதோ ஷூட்டிங் கீட்டிங் நடக்குதா? காஸ்டியூம் போட்டு வந்துட்டீங்களா?
நான் உண்மையிலேயே thooimai paniyalar வேலை தாங்க செய்கிறேன். நிறைய கிராஜுவேட்ஸ் கார்பரேஷன்ல வேலை செய்கிறோம். ஒருத்தங்க செய்யற வேலையை வச்சு அவங்கள எடை போடாதீங்க. பை the வே, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ஆ. நாங்க thooimai paniyalar பத்தி ஒரு டாக்குமென்டரி எடுத்துட்டு இருக்கோங்க. இதுவரைக்கும் நெறைய தூய்மை பணியாளர்கள இன்டர்வியூ எடுத்தோம்.
ம்.
எல்லாரும் ரொம்ப சோகமாவும், வேதனையாவும் தான் பேசுனாங்க. But I think you are something டிஃபரண்ட்டுங்க.
<laughs>
ஏய், யாரா நீங்களா?
டேய் உள்ள வைடா.
யாரா நீங்க? ஆமா, நீ என்ன பண்றீங்க?
தோ பார்த்தா தெரில, தின்னுட்டு இருக்கேன்.
என்னது துண்ணுட்டு இருக்கியா? சி, ஏதிர் முதல்ல இங்குது. தர்மகர்த்தா பட்டாபி வந்திருக்கான். ஆ, என் எதிர்க்க உட்காந்து பேசிட்டு இருக்கியா நீ? ஹேய், எழுந்துரு முதல்ல.
இந்த மலர் சாப்பிடும்போது யாருக்காகவும் எதுக்காகவும் எழுந்து நின்று பழக்கமே இல்லை. உங்களுக்கு கால் வலிச்சா சொல்லுங்க, பக்கத்துலயே உட்காந்து அப்படியே பேசுவோம்.
ட்ரோல் பண்றான்.
ஆ?
என்னது உன் பக்கத்துல நான் உக்காரணுமா? உன் தராதர என்ன, ஏன் தராதர என்ன? ஏய், எழுந்து போன்னு சொல்றேன்ல, கேட்கலையா உனக்கு?
ம்.
நீ இங்கேயே உக்காருவ, சாப்பிடுவ, கதடிப்ப, குப்பையை போட்டு போவ. யாரு வந்து குப்பையை ஆடுறது இங்க?
என்னென்ன இந்த ஏரியாக்கு புதுசா? பழைய தர்மகத்தாயிட்ட கேட்டு பாருங்க. இந்த கோயில் தான் நம்ம சாப்பிட்ற இடம். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு குப்பையை எங்கேயே போடுற ஆள் நான் இல்ல. சாப்பிட்ட குப்பையோட சேர்த்து கோயிலையும் சுத்தம் பண்ணிட்டு தான் போவேன். கவலைப்படாதீங்க.
எது நீ கோயிலை சுத்தம் பண்ணுவியா? நீ சுத்தம் பண்ண வச்சுக்க, இங்க அசுத்தமாக தான் ஆகும்.
கோவில தான் சுத்தம் பண்ணா போதும்னு நினைச்சேன். நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, உங்க மனசுலயும் உங்க மூளையிலயும் நிறைய குப்பை இருக்கு. ஆனா அதெல்லாம் அள்ளுறதுக்கு ஏன் தொடப்பம் பத்தாதே.
எது தொடப்பம்? ஏய், எழுந்து முதல்ல இங்குது. சி, கிளம்பு முதல்ல.
தவா இங்க பாருங்க, இந்த த சீப்போ இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. எனக்கு ஒரு பேர் இருக்கு, மலர்.
குப்பையில் விடுறவனுக்கு எவன் மலர்னு பேர் வச்சான்? மலரா மலர்.
இந்த பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த மலரும்.
ம்.
குப்பையில இருந்தாலும் நார மாட்டேன். ஆமா, நீங்க தர்மகத்தா தானே?
ஆ, ஆமா.
இந்த தர்மகத்தான்னு மீசைய முறுக்கிட்டு அடிக்கடி சொல்றீங்களே, இந்த தர்மகத்தா என்னைக்காவது கோயில் கருவறைக்குள்ள இருக்கிற சாமிய தொட்டு பூஜை பண்ணிருக்கீங்களா?
என்ன பதிலே காணோம்? அவங்க உங்கள ஏதோ லிமிட்ல வச்சிருக்காங்கன்னு என்னையும் லிமிட்ல வைக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள மாதிரி சரிங்க சாமி சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அடங்கி போற ஆள் நான் இல்ல. எல்லாத்துக்கும் எதிர்த்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கிற ஆள். புரியுதா? அப்புறம் நீங்களும் எங்க கேள்வி கேட்கணுமோ அங்க போய் கேள்வி கேட்க பழகுங்க. இல்லைன்னா உங்க தலைமுறையே கேள்விக்குறியாயிடும்.
ஏங்க, என்னங்க பாதியிலே விட்டு போறீங்க?
ஆ இல்லைங்க, இப்ப வேலை செய்யற நேரம். நாளைக்கு நீங்க பார்க்காண்ட வாங்க, அங்க பேசிக்கலாம்.
சரிங்க. Okay, thanks. எடுறா. இப்படிதாங்க அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதை அவங்க எப்படி சமாளிக்கிறாங்கங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ம்
ம்.
ம் செருப்பு பிஞ்சுக்கும்.
ம். அ, ஆ. மலர், என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான் ரெண்டு நாள் முன்னாடி லெட்டர் குடுத்தேன். நீங்க கூட பார்த்தீங்களே?
ஏ டைம் இல்ல, நான் ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்க்க வந்திருக்கேன்.
வேற என்ன இருக்கு? ம். சரி அதெல்லாம் இருக்கட்டும். வெயில்ல நிக்காதீங்க. இங்க வாங்க. அ, ஆ.
ஏ மா,
ஆமா, யார் அந்த முக்கியமான ஒருத்தன்?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை பார்க்கணும், பார்க்குக்கு வான்னு எழுதியிருந்தான். அந்த நாயை தான் பார்க்க வந்திருக்கேன்.
ஏங்க, அந்த ஒருத்தனே நான் தாங்க.
நீயா பார்க்க பழ மாதிரி இருக்கே, ஆனா பண்ற வேலையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆ. ஆ. எது? பழமா?
ஆ
பழமா இருந்திருந்தா லெட்டர்லாம் குடுத்து பார்க் வர வச்சிருப்பேனா?
ம்
ஆ? ஆ. என்ன பண்றது? கேட்டா அடிப்பாளோ என்னமோன்னு வேற பயமா இருக்கே.
ம் பரவாயில்ல, நான் கூட நீ ரொம்ப மொக்கையா இருப்பியோன்னு நினைச்சேன்.
ம். ஆ.
பழச்சுக்குவ, நீ கொஞ்சம் ரொமான்டிக்கா தான் இருக்க.
ஆ. ஆ, ஆ. ஆமா. ரொமான்டிக்கான ஆள் தான். ஆ.
ஏய் என்ன?
ஆ. என்ன நான் மேல கை போடக்கூடாதா?
போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆ. அப்ப ஓகே. ம். ஆனா, உன் லிப்ஸ பார்க்கும்போது அப்படியே ஸ்ட்ராபெர்ரி மாரி இருக்கு. அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு.
எது இந்த உதடு?
ம்.
காலையில இருந்து பெருக்கி பெருக்கி உதட எல்லாம் அப்படியே காஞ்சு போய் கிடக்கு. இத பார்த்தா ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கா உனக்கு? போவியா?
ம். அதெல்லாம் உனக்கு தெரியாது. எங்களுக்கு தான் தெரியும்.
ம்
ம். குடுத்துருவோம். அது வந்து ம். அ.
ஏ என்ன பண்ற?
நான் தான் சொன்னேன்ல, ஸ்ட்ராபெர்ரி, லிப்ஸ், கிஸ்ஸு.
சீ, எத்தனை பேர் இருக்காங்க?
அ, அ. அ.
யாராவது பார்த்துட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் பாத்துக்கிறேன்.
யாராவது பார்த்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அவள்தான்.
அதான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ஆ எனக்கு பிரச்சனை இல்ல.
நீயே பாத்துப்பியா?
நான் தானே பார்க்கணும்.
அப்போ கண்ணு மூடு.
ஆ, அ கண்ண மூடவா? அப்ப நீ திறப் போறியா?
ஆமா, நானே குடுக்கறேன்.
ஆ. ம். அ. நான் ரெடி.
ம்.
ஒரு கிஸ் வாங்குறதுக்கு எத்தன போராட்டம். ம்.
கிஸ்ஸு வேணுமா?
ம், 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 ம்.
கிஸ்ஸு இதோ தரேன்.
ஆ. ஆ. ஏய்!
ம்.
என்னடி பண்ற?
என்னடி பண்றியா? இன்னும் பண்ணல, இனிமே தாண்டா பண்ண போறேன்.
ம். அ, அ, அம்மா, அம்மா, ஆ, ஆ.
Love லெட்டர், love லெட்டர் குடுக்கறியா நீ? love லெட்டர் குடுக்கறியா?
வலிக்குது. ஆ, அப்பா! ஆ, யாரு?
கமல், Come on.
ஆ. ஆ.
இதோ வந்துட்டேன். ஆ. ஆ.
நடந்த எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கல்ல?
ஒண்ணு விடாம எல்லாம் பக்கா ரெக்கார்டு.
என்ன மாதிரி வேலை செய்யற பொண்ணுங்களையும் பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற பொண்ணுங்களையும் ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நிலைமை இதுதான். பொண்ணுங்களை தப்பான கண்ணோட்டத்துல பாக்குற இந்த மாதிரி ஆண்களை நீங்க பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு இந்த கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் சொல்றதை விட்டுட்டு ரியல் லைஃப்ல என்ன பண்ணுவீங்கன்னு பண்ணி காட்டுங்க.
ஆ, ஆ.
நீ கொடுத்த பேப்பரை பார்த்து ஆசைப்பட்டு ஒண்ணு நான் இங்க வரல.
ஆ, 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 ஆ.
எனக்கு குப்பை போடுறதே பிடிக்காது. அதுல லவ்னு என்னெல்லாமோ எழுதி அந்த பேப்பரை கசக்கி குப்பை மாதிரி என் மேலேயே தூக்கி போட்டல, அதான் எந்த நாயின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இங்க வந்தேன். இதுக்கப்புறமாச்சு ஆபரேஷன்லாம் பண்ணி ஒழுங்கா இருக்கிற வேலையை பாரு. இல்ல அடிச்சே அடிச்சே கொன்றுவேன்.